Thala Ajith சாரை வச்சு nerkonda paarvai அப்படின்ற படத்தை தயாரிச்சு வந்துட்டு இருக்கும் ஸ்ரீதேவியோட கணவர் boney kapoor மீது பிரபல மலையாள பட தயாரிப்பாளர் புகார் கொடுத்திருக்காரு. இதனால nerkonda paarvai படம் கேரளாவில் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த வருடம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் பதாய்கோ. இந்த படத்தோட தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகளோட ரீமேக் உரிமையை boney kapoor வாங்கியிருக்காருன்னு சொல்லப்படுது. மேலும் இந்த படம் தொண்ணூறுகள்ல மலையாளத்துல வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற பவித்ரம் படத்தோட காப்பி அப்படின்னு சொல்லப்படுது. பதாய்கோ படத்தை தாமதமா பார்த்த பவித்ரம் படக்குழு அந்த படத்துக்கான உரிமை தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. நீதிமன்றத்துல பவித்ரம் படக்குழுவினருக்கு தீர்ப்பு சாதகமா வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில அந்த படத்தோட மொழிமாற்று உரிமையை அஜித்தோட nerkonda paarvai படத்தை தயாரிக்கும் boney kapoor வாங்கியிருக்கார் அப்படின்னு செய்திகள் தீயா பரவி வந்துட்டு இருக்கு. இந்த தகவலை கேட்ட பவித்ரம் படக்குழு பதாய்கோ படத்தை தமிழிலோ மலையாளத்திலோ ரீமேக் செய்யறதா இருந்தா முறைப்படி எங்களோட பர்மிஷன் வாங்கி தான் நீங்க ரீமேக் செய்யணும், இல்லனா அவ்வளவுதான் அப்படின்னு boney kapoor மிரட்டியிருக்காராம் பவித்ரம் படத்தோட தயாரிப்பாளர். இது இப்போ சினிமா உலகத்துல பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.